ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அதிசக்தி வாய்ந்த பிரபஞ்ச நாள். நாளைய தினம் ஒரு மேஜிக் டே அப்படின்னு சொல்லலாம். எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது போல் சில சக்தி வாய்ந்த எண்கள் ஒன்று சேரும் பொழுது அந்த நாளுக்கு பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக இருக்கும். இது போல் வசிய எண்கள், ஏஞ்சல் நம்பர்கள் சேர்ந்து வரக்கூடிய தேதிகளில் ஆத்மார்த்தமாக நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனை உடனடியாக பலிக்கும். இதை நம்ம மட்டும் சொல்லலை, நிறைய அறிஞர்கள் இதற்கு பின்னால் ஆராய்ச்சி செஞ்சு இதெல்லாம் ஏஞ்சல் நம்பர்களாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் எட்டு எட்டு இப்படி சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் வருது. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இந்த நாளை நம்ம தவறவிடக்கூடாது. நாளைய தினம் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய தினம் வரலட்சுமி விரதம், அது மட்டும் இல்லாமல் abhijit நட்சத்திரம், இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு மேஜிக் டே. இதை வந்து நிச்சயமாக தவற விடக்கூடாது. இந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழி வசியம் செய்ய ஒரு வழிபாடு இருக்குது. அதை தான் இந்த பதிவில் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதை வந்து நாளைக்கு காலையில் எட்டு எட்டு இந்த கரெக்டாக அந்த எட்டு எட்டுக்கு நீங்கள் செய்யலாம். எட்டு மணியிலிருந்து எட்டு நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் வந்து இதுக்காக குளிச்சிருக்கணும் அப்படின்லாம் இல்லை, சுத்தபத்தமாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கை கால் மட்டும் கழுவிட்டு நீங்கள் இதை செய்யலாம். சமையல் அறைக்கு போயிட்டு உங்கள் வலது உள்ளங்கையில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஹாலில் உட்காந்துட்டு கல் உப்பை கையில் கொஞ்சம் இறுக்கமாக மூடிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சி ஓம் ஸ்ரீம் நம இது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரத்தை சொல்லணும். காலையில் எட்டு எட்டுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எட்டு மணிலேருந்து எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயார்ட்ட கோரிக்கை வைங்க. நாளைய தினம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இந்த மந்திரத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய உப்பு ப இந்த உப்பை வந்து கிண்ணத்தில் போட்டு வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி அனைவருமே நீங்கள் சாப்பிடலாம். அப்போ தான் நீங்கள் உச்சரித்த அந்த மந்திரம் உங்கள் உடம்பிற்குள் கலந்து பணத்தை சம்பாதிக்க தேவையான உத்வேகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளில் படிப்படியாக முன்னேறி வெற்றி அடைவீங்க. ஒரு கோடி என்ன பல கோடி உங்கள் கையில் வரதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நாளை காலை எட்டு எட்டுக்கு இந்த மந்திரத்தை சொல்வது மிக மிக அற்புதம் வாய்ந்த பலனை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் காலை நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா நாளை இரவு எட்டு எட்டுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் இதே போல் சொல்லலாம். வெள்ளிக்கிழமையோடு இந்த பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாள். இந்த பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நேரத்தை தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பௌர்ணமியும் வருது. பௌர்ணமியில் இயற்கையாகவே பிரபஞ்சத்தோட பேராற்றல்ங்கிறது அதிகமாக இருக்கும் சொல்லுவாங்க. அந்த பௌர்ணமியில் இந்த ஒரு அதி அற்புதமான மேஜிக் டேவும் சேர்ந்து வருது.
இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும். உங்களுக்கு ஆத்மார்த்தமாக நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு பலன் கிடைக்காது. நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இதே போல் பிரபஞ்ச நாள் வருடத்தில் ஒரு சில நாட்கள் மட்டுமே வரும். இந்த நல்ல நாளில் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பிரபஞ்சத்திட்ட கேட்கும்போது நிச்சயமாக பிரபஞ்சம் அதை நிறைவேற்றி கொடுக்கும். அதி அற்புதம் வாய்ந்த நாள் வெள்ளிக்கிழமையோட ஆடி பௌர்ணமியோடு இந்த பிரபஞ்ச நாளும் சேர்ந்து மேஜிக் டேயும் சேர்ந்து வருது. ரொம்ப ரொம்ப அதி அற்புதம் வாய்ந்த இந்த நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைத்தது நூறு சதவீதம் வெற்றி அடையும். அதே போல் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை கொஞ்சோண்டு வேப்பிலை வைத்து நீங்கள் வேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு தாம்பாளத்தை வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து உப்பு தீபம் ஏற்றுங்க. உப்பு தீபம் நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சின்ன அகல் விளக்கில் உப்பு வைத்து அதற்கு மேலே ஒரு விளக்கு வைத்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமை உப்பு தீபம் ஏற்றுவது அதிசிறப்பான பலன்களை கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த உப்பு தீபத்தை நாளைய தினம் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். மறக்காமல் ஆனால் நாளைய தினம் உப்பு தீபம் ஏற்றுங்க. நாளைய தினம் வரலட்சுமி விரதமும் வருகிறது. அம்பால மனதார நினைங்க. பௌர்ணமியில் இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை வந்து தவறவே விடக்கூடாது. மறக்காதீங்க, கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.